Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் இழந்த காதலை திரும்ப கொண்டு வர வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான love back spell தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு love அண்ட் சப்போர்ட்டுக்கும் ரொம்ப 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 நன்றி காய்ஸ். நம்மளுடைய powerofmindloa channel வந்து எல்லார்கிட்டையுமே போய் சேரணும், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கணும். ரிலேஷன்ஷிப்லேயே நிறைய பேர் நிறைய ப்ராப்ளம் சந்திச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். அவங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் அடுத்து உபயோகமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் லவ் பண்ணிட்டு இருந்த பர்சன் சடனாக சண்டை போட்டு பிரேக்கப் பண்ணிட்டாங்க, இல்லை ரொம்ப நாளாகவே உங்களுக்குள்ளாடி எந்த விதமான கான்டாக்டும் இல்லாமல் இருக்குது, நோ கான்டாக்டில் நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் அந்த பர்சனை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அவங்க எங்கிட்ட வந்து பேசணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ணிட்டீங்க, எஃபர்ட் போட்டுட்டீங்க அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு. ஆனால் அந்த நபர் வந்து உங்ககிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருந்தாலும் சரி, ரொம்ப வெறுப்பாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே மாறி அவங்களே உங்களை தேடி வருவாங்க. இந்த மெத்தடை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். லவ்வர்ஸ்க்கு இடையில வந்து அடிக்கடி சண்டை வருது, அடிக்கடி பேசாமல் போகிறாங்க, அடிக்கடி என்ன பிரேக்கப் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். எக்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். ஒன் சைட் லவ்வில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். ஆல்ரெடி அந்த நபர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கணும், உங்களுக்கு இடையில நல்ல பாண்டிங் இருந்திருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த manifestation வேலை செய்யும். தெரியாத ஒரு நபருக்காக பயன்படுத்தினீங்கன்னா அது வந்து வேலை செய்யாது. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை செய்யணும்னா, நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் manifestation பண்ணுறப்போ நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் பண்ணுற தப்பு இதுதான். manifestation பண்ணுவாங்க, ஒரு மெத்தடை வந்து செஞ்சு முடிச்சிருவாங்க. உடனே நீங்கள் அவசரப்பட்டு அந்த நபர்கிட்ட போய் பேசிடுறது. இந்த மாதிரி தப்பு நீங்கள் பண்ணாதீங்க. மெத்தடை முடிச்சு அடுத்த செகண்டே ஓகே எனக்கு மெத்தடு முடிஞ்சிடுச்சு, இனிமேல் நான் சொல்கிறதான் அவங்க கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பழைய மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது. அவங்க கிட்ட போயிட்டு கெஞ்சிட்டு இருக்கிறதா இருக்கட்டும் சரி, இல்லை நீங்கள் அவங்கள நேரில் போய் பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை கால் பண்ணுறது, மெசேஜ் பண்ணுறது, நிறைய மெசேஜஸ் அவங்களுக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கிறது, பேசு பேசு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியெல்லாம் தவறுகள் நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் மெத்தடை முடிச்சுட்டு திரும்ப போயிட்டு இதே மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட கெஞ்சிட்டே இருக்கீங்க, பேசு கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கால் பண்ணுறீங்க, இல்லை அவங்கக்கிட்ட இந்த மாதிரி பேசுகிறீங்கன்னா இந்த manifestation உங்களுக்கு வேலை செய்யாது. ஏன்னா திரும்பவும் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறது உங்களுடைய பழைய எனர்ஜியை தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
நீங்கள் செய்யக்கூடிய manifestation எல்லாம் உடனே உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் வந்து போய் பதியாது. ஏன்னா உங்களுடைய ஆழ்மனதில் ஏற்கனவே நிறைய குப்பைகள் இருக்கும், நெகட்டிவ் தாட் எல்லாமே வந்து அங்கே ஒரு பனிக்கட்டி மாதிரி உறைஞ்சு அப்படியே இருக்கும். அப்போ அதே நெகட்டிவ் தாட்டு தான் திரும்ப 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 உங்களுக்குள்ளாடி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த பர்சன் கிட்ட நீங்கள் பேசின நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதில் நடந்த நெகட்டிவ் விஷயங்களாக இருந்தாலும் சரி, எதுக்கு சண்டை போட்டீங்க, ஏன் அவங்க பேசாமல் இருக்காங்க, அந்த மாதிரி நெகட்டிவ் எண்ணங்கள் தான் உங்களுக்கு அங்கே அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு 10 நிமிஷம் manifestation பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் பாசிட்டிவாக இருந்தால் அடுத்து உங்களை பாசிட்டிவாக எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களை ப்ராக்டிஸ் மூலம் வெளியே கொண்டு வரணும். ஒரு பாசிட்டிவான ஒரு பர்சனாக கொண்டு வரணும். இல்லை நீங்கள் manifestation மட்டும் 10 நிமிஷம் பண்ணிவிட்டு மீதி எல்லா நிமிஷமே நெகட்டிவாக அவங்கள பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்க, உங்களுடைய பாஸ்ட்டை பற்றி கவலைப்பட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு manifestation ரொம்ப டிலே ஆகும், நடக்கவே நடக்காது. ஏன்னா நிறைய பேர் பண்ணுற தப்பு இதுதான், இதை மாற்றிக்கோங்க. இன்னும் நிறைய பேருக்கு வந்து manifestation டக்கு டக்குன்னு வேலை செய்யுது. இது ஏன் வேலை செய்யுது அப்படின்னா அவங்க அவங்கள முழுமையாக நம்புகிறாங்க. அதே மாதிரி எப்படி என்ன நான் பாசிட்டிவாக வச்சுருக்கணும் அதுக்கு அவங்களையே ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர் என்ன நினச்சாலும் அவங்க நினைக்கிற விஷயங்களை ஈஸியாக அவங்களால அடைய முடியும். இந்த நபர்கிட்ட எக்ஸ்பெக்டேஷன் இருக்கவே இருக்காது. ஒரு விஷயம் வந்து தனக்கு வேணும் அப்படின்னா அது எனக்கு கிடைச்சிருச்சுன்னு அங்கே முழுமையான ஒரு திருப்தியை அடைவாங்க. அவங்கள சுற்றி என்னத்தான் நெகட்டிவ் வந்தாலுமே அந்த நெகட்டிவை மாற்றி அடுத்த செகண்ட் அவங்களால பாசிட்டிவாக மாற்ற முடியும். இது எல்லாமே அவங்களுடைய மைண்ட் செட்டு தான். அவங்க மைண்ட் செட்டை அவங்க பக்குவப்படுத்தி இந்த மாதிரி தான் சொல்லிட்டு கொண்டு வரணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக நடக்கும். ஏன்னா நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் வந்து manifestation ஃபெயில் ஆகுறதுக்கு நெகட்டிவ் எண்ணங்கள், எக்ஸ்பெக்டேஷன் தான். இன்னும் நிறைய பேர் சக்ஸஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அவங்கள மாற்றிக்கிறாங்க. உங்களுடைய எண்ணங்களை வந்து நீங்கள் சீராக என்ன வேணும் என்ன வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு பிரித்து பார்க்க தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்தையுமே உங்களால் அடைய முடியும். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு A4 sheet paper எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் ரெட் கலர் பென் வந்து தேவைப்படும். ரெட் கலர் பென் தான் நீங்கள் பயன்படுத்தணும், வேறு எந்த கலர் பென்னுமே நீங்கள் இதில் பயன்படுத்தக்கூடாது. இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்கிறப்போ யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுடைய பெட் மேலே உட்காந்துக்கிட்டு கூட இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடு செய்கிறப்போ நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு செய்யலாம். பெண்கள் தீட்டு சமயத்தில் கூட இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். நீங்கள் சாப்பிட்டு முடித்த உடனேயே மெத்தடு செய்யக்கூடாது. 2 hours 3 hours விட்டு தான் நீங்கள் இந்த மெத்தடை வந்து செய்யணும். இந்த மெத்தடு மட்டும் இல்லை, எந்த ஒரு manifestation டெக்னிக்காக இருந்தாலும் சாப்பிட்ட உடனே மெத்தட்ஸ் வந்து பண்ணாதீங்க. இந்த மெத்தடு பண்ணுறப்ப உங்கள் பக்கத்துலேயே ஒரு கேண்டில் வந்து பற்ற வச்சுருங்க. கேண்டில் வந்து எந்த கலராக இருந்தாலும் ஓகே தான். அந்த பேப்பரில் நீங்கள் என்ன எழுதணும் அப்படின்னு உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கேப்பு விட்டுட்டு கீழே உங்களுடைய பார்ட்னருடைய நேமை வந்து நீங்கள் எழுதணும். நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பேரை வந்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா நடுவில் வந்து இந்த நம்பரை எழுதுங்க, 904321. இந்த நம்பரை எழுதிட்டு அதுக்கு கீழே வந்து ஹார்ட் சிம்பிள் நீங்கள் வரையணும். வரைஞ்சிட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா நீங்கள் 3 ரவுண்டு வந்து போடணும். இந்த ரவுண்டு வந்து உங்கள் கையால் தான் போடணும். வளையல் எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. கையால் போடுறப்ப கண்டிப்பாக கோணல் மாணலாக வரும். இதுதான் எனர்ஜி. இந்த மாதிரி தான் நீங்கள் போடணும். அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய பார்ட்னருடைய பேர் எழுதியிருப்பீங்க, அதுக்கு கீழே அன்கண்டிஷனல் லவ்னு நீங்கள் எழுதுங்க. எழுதிட்டு அடுத்து 4 பக்கமும் இந்த எனர்ஜியை நீங்கள் போடணும். இந்த அம்புக்குறி போகிற மாதிரி. இது வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போடக்கூடாது. அதில் காமிச்சிக்க மாதிரி அந்த வேவ் மாதிரி தான் நீங்கள் போடணும். வலது பக்கத்துல இருந்து தொடங்கி இடது பக்கத்தில் கொண்டு போய் முடிக்கணும். அன்கண்டிஷனல் love எழுதியிருப்பீங்க, அதுக்கு கீழே வந்து நீங்கள் 3 லைன் வந்து போடுங்க. அடுத்து லாஸ்ட்டில் thank you universeன்னு நீங்கள் கீழே எழுதணும். இதுதான் நீங்கள் வரைய வேண்டியது. இதை நீங்கள் வரைகிறப்பவே ரொம்ப சந்தோஷமான ஒரு உணர்வு நிலையில தான் நீங்கள் வரையணும். அந்த நபர் இப்போ உங்கள் கூட இருக்காங்க, சந்தோஷமாக உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க, நிறைய உங்களுக்கு love கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் அவங்கள எப்படி love பண்ணீங்களோ அதை விட பல மடங்காக உங்களை love பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு உணர்வு நிலையை நீங்கள் கொடுத்து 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 வரைகிறப்போ ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் இருப்பீங்க. அப்போ அந்த சந்தோஷமான எனர்ஜியை தான் நீங்கள் அங்கே வெளிக்காட்டுவீங்க. இதை வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறமா ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க இந்த பேப்பருக்கு மேலே. அதுக்கப்புறம் 3 கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த 3 கிராம்பு எடுத்துட்டு நீங்கள் இந்த பேப்பரில் வச்சுட்டு இந்த பேப்பரை வந்து நல்லா ஃபோல்டு பண்ணிடுங்க. அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபோல்டு பண்ண பேப்பரை உங்கள் இடது கையில் வச்சுட்டு வலது கையை அதுக்கு மேலே வச்சுட்டு மூடிக்கோங்க. மூடிட்டு அந்த நபர் வந்து இப்போ உங்கள் கூட தான் இருக்காங்க. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே அந்த நபர் உங்கள் லைஃப்பில் வந்துட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அங்கே 2 பேருமே கைப்பிடிச்சி நிறைய பேசுகிறீங்க, கைப்பிடிச்சி நடக்கிறீங்க. அவங்க மனசில் இருக்க love எல்லாமே உங்ககிட்ட ரொம்ப அழகாக வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உங்களை மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி அந்த நபர்கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அது உங்களுக்கு நடக்கிற மாதிரி ஒரு படம் மாதிரி உங்கள் மைண்டில் வந்து ஓட விட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த பேப்பரை உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கிடுங்க. இந்த பேப்பர் வந்து கண்டினியூவாக 7 நாட்கள் பில்லோ கடியில் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் ஃபஸ்ட் டே மெத்தட் பண்ணுவீங்க. ஃபஸ்ட் டேலேருந்து அடுத்து 2, 3 இந்த மாதிரி தான் கவுண்ட் பண்ணணும். நீங்கள் 7 நாட்கள் அப்படியே இருக்கட்டும். 7 நாள் முடிச்சதுக்கப்புறமா 8வது நாள் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஈவினிங் வந்து நீங்கள் 7 மணிக்கு மேலே இந்த பேப்பரை அப்படியே எரிச்சிருங்க. கிராம்பை எதுவுமே தனியாக எடுக்க வேண்டாம், பேப்பர் எதுவுமே ஓப்பன் பண்ண வேண்டாம், அப்படியே நீங்கள் எரிச்சிருங்க. அந்த சாம்பலை எடுத்துட்டு காற்றுல அப்படியே ஊதி விட்டுருங்க. ரொம்பவும் சிம்பிளான ஒரு மெத்தட் இது. யாருக்காக இந்த மெத்தடை பண்ணுறீங்களோ அந்த பர்சன் வந்து கண்டிப்பாக உங்களை ஆட்டோமேட்டிக்காக தேடி வருவாங்க. உங்களுடைய எண்ணங்கள் அவங்களுக்கு அதிகமாகும். ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி ஃபீலிங்ஸ் எல்லாமே அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அவங்களே தேடி வந்து பேசிடுவாங்க. எக்காரணத்தை கொண்டு அந்த நபர்கிட்ட இந்த மாதிரி ஒரு manifestation நான் பண்ணேன், அதனால தான் நீ இப்போ என்கிட்ட வந்து பேசுகிறேன்னு சொல்லாதீங்க. ஓகே காய்ஸ், உங்களுடைய லவ்வை திரும்ப பெறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கமெண்டில் அன்கண்டிஷன் லவ்னு டைப் பண்ணுங்கள். நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்கள் லைஃப்பில் ஒவ்வொரு நாளுமே நீங்கள் ஈர்த்துக்கிட்டே இருப்பீங்க. எப்போவுமே பாசிட்டிவான ஒரு நபராக நீங்கள் இருங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும்.
இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.